எங்க இருந்துமா வரீங்க?
பாடி பாடி.
அம்பத்தூர். எங்க இருந்து ஐயா வரீங்க?
தாம்பரம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். தெரியாது.
எங்க இருந்து வரீங்க?
பள்ளிக்கரணங்க ஐயா.
நான் அம்பத்தூர்.
எங்க இருந்து வரீங்க?
பாடியில இருந்து வரோம்.
என்ன பிரச்சனை?
அவரு கால் வலி, அதனால பிரச்சனை, அதனால வந்தோம்.
எத்தனை வருஷமா இருக்கு?
அவருக்கு 3 வருஷமா, 3 வருஷமா.
எவ்வளவு செலவு பண்ணி?
2 லட்சம் ரூபாய்.
இப்போ ஐயா கிட்ட வந்தோடனே எப்படி இருக்கு காசு?
பரவாயில்ல. நல்லா இருக்கான், சுமாரா இருக்குதே, பரவாயில்ல.
ஐயா காசு வாங்கினாங்க?
இல்ல இல்ல இல்ல.
ஃபர்ஸ்ட்
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். எங்களால முடிஞ்சது ஐயாவுக்கு கொடுக்குறோம்.
ஐயா இருக்கேன்.
ஆ ஆ ஆ.
2 லட்ச ரூபாய் செலவு பண்ணதுக்கும் இங்க வந்து பாக்குறதுக்கும்
நல்லா இருக்கு, இப்ப நல்லா
திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு. அவங்களுக்கு காய் அட்டாட்டா காய்ச்சா கை அட்டாக் அதான் டோக்குன்றாங்களே அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இங்க வந்த பிறகு நல்லா சரியாகி போச்சு, நார்மலா ஆயிடுச்சு. நல்லா இருக்கு, பரவாயில்லையே, நல்லா பேசுறாங்க. நல்லா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேச முடியாது. அருவி அதான் ஐயா ஊறி விட்டனால நல்லா ஆகி போச்சு. திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கு.
ஐயா மாதிரியே பண்றாங்க ஐயா.
அந்த சின்ன பையன் நல்லா பண்றான். திருப்தியா இருக்கு.
ஐயா காசு வாங்கினாங்களா?
இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சாப்பாடு நல்லா
சாதம் நல்லா போட்டோம், சாதம் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனை இல்லை. இது தீர்ப்பு. சாதம் நல்லா போட்டாங்க, நல்லா இருக்கு, சந்தோஷம்.
சாப்பாடு இல்லையா?
சாதம் நல்லா போட்டாங்க, நல்லா இருக்கு.
நல்லா இல்லையா சாம்பார் இருக்கும் பாருங்களா?
சாம்பார் நல்லா இருக்கு. அப்பளம் கூட்டு எல்லாம் இருக்கு. அப்புறம் இது பொரி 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 நல்லா நல்லா.
பரவாயில்லம்மா, ஓரளவு பரவாயில்ல, நல்லா தெரியுது. ஏன்னா ரொம்ப கண்ணு ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், இன்னொரு கண்ணு பண்ணணும். சரி, பார்வை லைட்டாக தான் தெரிஞ்சிருந்தது. இங்கே ஐயா வந்து நல்லா பார்வை பளிச்சுன்னு தெரியுது. பரவாயில்ல, ஐயா நல்லா பார்த்தாரு, எனக்கு பார்த்து நல்லா பார்வை தெரியுது, அதுவே போதும். ஐயாவுக்கு நன்றி. ஐயாவுக்கு நல்லா பார்வை தெரியுது. ஐயாவுக்கு நன்றி, ரொம்ப நன்றி.
அம்மா, நான் ராணிப்பேட்டிலேருந்து வரோம். எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ரொம்ப முடியாமல் இருந்தது. ஐயாவோட அருளால அவர் கொஞ்சம் கால் நல்லா நடக்க முடியுது சொல்றாரு. எனக்கு 5 வருஷமா இடுப்பு வலி, கால் வலி, காலை கொஞ்சம் தூக்கவே முடியாது. இப்போ கொஞ்சம் தேவையில்ல, நல்லா இருக்கு. இதெல்லாம் ஐயாவோட ஆசீர்வாதம் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சின்ன ஐயாவோட இது வந்து இது நல்லா பண்றாரு. ஐயா மாதிரி பண்றாரு. நாங்க இதுதான் முதல் முறையா வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ராணிப்பேட்டில் வரோம்.
ரொம்ப முடியாம ரொம்ப மனவேதனை எல்லாமே தான் இருந்து வந்தது. எழுந்துக்கிறது உட்காந்துக்கிறது ரொம்ப கஷ்டம், நடக்கவும் முடியாது, கால் வலி அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு 5 வருஷமா கிட்டத்தட்ட இருக்கு. இங்கே வந்தோடனே சின்ன ஐயா தான் இதான் தெய்வம் மாதிரி என்னை தொட்டு பண்ணி குதிக்கிற அளவுக்கு பண்ணிடுச்சு. இப்படி பண்ண முடியாது, நடக்க ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்படி பண்ணணும்னு ஆசை எனக்கு, சின்ன வயசுல பண்ணுவேன், பழைய மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம்,
திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியா இருக்கு. ஐயாவுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு வார்த்தை இல்லை. வரும்போது நடக்க முடியாம கம்பு வச்சிருந்தா இப்போ அது கம்பு தேவையில்லை, போடலாம்.
அம்பத்தூர்லேருந்து வரேன் நான். ஐயாவை தான் நான் வணங்குறேன். ஐயா கிட்ட வந்தால் ஐயா வந்து சரி பண்ணுற நம்பிக்கையில் வந்து ஐயா ஒரு வழியை காட்டினார். ஆப்ரேஷன் பண்ணலாம், எந்த ஆபத்து வர நான் கூட இருந்து நடத்தினாரு. ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி.
இங்கே வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப கை கால் வலி ரொம்ப இருந்துச்சு. எனக்கு நரம்பெல்லாம் இழுத்துட்டு இருந்தது, நரம்பு பிரச்சனை இருந்தது. இப்போ ஐயாட்ட வந்த பிறகு ஐயா எண்ணெய் தேய்ச்சி காலெல்லாம் உருவி விட்ட பிறகு எனக்கு இப்போ அந்த வலியே இல்லை. நான் ரொம்ப 3 மாசமா ரொம்ப அவஸ்தைப்படுறேன் நான். எனக்கு கை கால் வராமல் நடக்க முடியாமல் ரொம்ப முடியாமல் நடந்துட்டு மாத்திரை சாப்பிட்டு அது ஒரு பிரச்சனையாயிட்டு அதுக்கு வேற ஆப்ரேஷன் பண்ணி இப்போ நான் இங்கே வந்த பிறகு இப்போ என்னால் நல்லா நடக்க முடியுது, எந்திரிச்சு நிற்க முடியுது, என்னால் பழையபடி ஓட முடியுது. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்குது. இப்போ இங்கிருந்து என்னை ஓட சொன்னா கூட ஓடுவேன். அந்த அளவுக்கு இப்போ நான் எனர்ஜியாக நிற்கிறேன். அதுக்கு எல்லாமே இந்த ஐயாவுடைய இதுதான், சின்ன ஐயாவுடைய கை இதுதான். எனக்கு இந்த அளவுக்கு நடக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும்னு இன்னைக்கு இங்க வரணும், நான் இதெல்லாம் செய்யணும்னு கடவுளுடைய அவருடைய ஆசீர்வாதம் தான். என்னால வர முடியாதுன்னு நினைச்சானா என்னை இங்க கூட்டின்னு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயாவுக்கு நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அம்பத்தூர்ல இருந்து வரேம்மா. இங்க ரொம்ப வலி, ஊழ்ந்துட்டேன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ரொம்ப வலியா இருந்தது காலு, ரொம்ப முட்டியாண்ட. சின்ன ஐயா உருவி விட்டாரு. இப்போ பரவாயில்லம்மா, நல்லா இருக்கு.
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்குமா.
நாங்கள் ஆளுங்க இருந்து வரோம். இப்போ ஒரு 6-7 வருஷமாவே இருக்கோம். இடுப்பு வலி, கால் வலி. இப்போ ஐயா கொஞ்சம் கொஞ்சம்
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்கும். இதே மாதிரி இருந்துச்சுன்னா போதும் எனக்கு. இப்போதைக்கு பரவாயில்ல. இதே மாதிரி வலி இல்லாம இருந்தா போதும். இது பண்ணி
திருப்தியா இருக்கா?
ஐயா, சின்ன ஐயா ரொம்ப நன்றி.
பாக்கத்துலேருந்து வரேன். கை வலி, கால் வலி. ஐயா கிட்ட வந்து பண்ண பிறகு சரியாயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு.
திருப்தியா இருக்கா?
திருப்தி ஆகுது.
ஐயா மாதிரியே பண்றாங்க.
ஐயா மாதிரியே பண்ணுறா, பிரச்சனை எல்லாம் போச்சு.
வலியெல்லாம் போயிடுச்சா? காசு ஏதாவது வாங்கினாங்க?
இல்லை இல்லை, காசு எதுவும் வாங்கல. அன்னதானம் பண்ணுறாங்க, சாப்பிட்றோம், என்னால முடிஞ்ச அளவு. சரி.
அதனால ரொம்ப கஷ்டப்படுற ஒரு 4-5 மாசமாவே அரிசி தராரு. எப்பயுமே யார், நான் மட்டும் இல்லை, எப்பயுமே எல்லாரும் யார் வராங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாரு அரிசி. அதே மாதிரி அவரால் முடிஞ்ச உதவியை செய்யறாரு. என்ன ரொம்ப நன்றி ஐயாவுக்கு, போரூர் ஐயா கோயிலுக்கு நன்றி.